அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைகாசி மாத தேய்பிறை பஞ்சமி திதி நாளைய தினம் வர இருக்கின்றது. இந்த பஞ்சமி திதியானது நாளைக்கு காலையில் அதிகாலையில் மூன்று முப்பது மணிக்கு ஆரம்பித்து அடுத்த நாள் அதிகாலை மூன்று முப்பத்தி மூணு வரைக்கும் இருக்குது. ஸோ இந்த அன்னைக்கு நம்ம வராகி தாயுடைய வழிபாடை நம்ம இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய தலையெழுத்தே மாறிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாளைய தினம் நீங்கள் அதிகாலை பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதாக இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது மாலை நேரத்தில் இரவு நேரத்தில் நீங்கள் வராகி அம்மனுக்கு பூஜை பண்ணுறதாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த நேரமாக இருந்தாலும் சிறப்பான நேரம் அது. நாளைய தினம் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரமாக நீங்கள் வந்து நாலரையிலிருந்து நீங்கள் ஆரம்பித்து ஆறு மணிக்குள்ளே நீங்கள் இந்த விரதத்தை நீங்கள் வந்து ஆரம்பித்து முடிச்சிடலாம். விரதம் அப்படிங்கிறது நீங்கள் வந்து பூஜை முடித்த உடனே நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கலாம். நாளைய தினம் வராகி தாய்க்கு நம்ம வந்து தேய்பிறை பஞ்சமி திதியில் வழக்கம் போலத்தான் உங்களுடைய வீட்டில் வராகி தாயின் திருவுருவப்படம், சிலை அல்லது படமோ சிலையோ இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னாலும் சரி, இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு, படம் இல்லை அப்படின்றவங்க ஒரே ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு அந்த விளக்கில் வராகி அன்னையை இருக்கிறா அப்படின்னு மனசில் நினச்சிக்கோங்க. அந்த நீங்கள் உண்மையான முழு மனசோட வழிபாடு செஞ்சாலே அந்த வராகி தாய் உங்களுடைய பூஜை அறையில் அந்த தீபச்சுடரில் எழுந்தருள்வாள். அந்த தீபச்சுடரில் வந்து அமர்ந்துடுவாங்க அன்னைக்கு. நாளைய தினம் அதாவது முத்துக்கள் அழகாக இருக்கும் மாதுளம் பழத்தை உதிர்த்து வராகி அன்னைக்கு நெய்வேதமாக வச்சிருங்க. வெற்றிலை பாக்கு, பூப்பழம் இவற்றை எல்லாம் சமர்ப்பணம் செஞ்சிருங்க. சிவப்பு நிறத்தில் இருக்கும் அரளிப்பூ அல்லது செம்பருத்தி பூ கிடைச்சா ரொம்ப ரொம்ப சிறப்பு. இவற்றை எல்லாத்தையும் விட நாளைக்கு வராகி அம்மனுக்கு தேங்காய் பூ நிவேதனமாக வைப்பது மிக சிறந்த பலன்களை தரும். எல்லா உடைக்கிற தேங்காயிலையும் நம்ம வந்து தேங்காய் பூ கிடைக்காதுங்க. ஆனால் சில இடங்களில் வந்து தேங்காய் பூ தனியாகவே விற்கிறாங்க. அந்த தேங்காய் பூவை வாங்கி நீங்கள் வந்து வராகி தாய்க்கு நிவேதனமாக வச்சுருங்க. ஒருவேளை உங்களுக்கு தேங்காய் பூ கிடைக்கல அப்படின்னா தேங்காயை வாங்கிட்டு வந்து அதை உடச்சி ரெண்டாக உடச்சிருங்க. அதை துருவி நீங்கள் சர்க்கரை சேர்த்தோ அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்தோ நீங்கள் வந்து வராகி அன்னைக்கு ஏலக்காய் கலந்து நெய்வேத்தியமாக வச்சுருங்க. வராகி அம்மனுடைய மந்திரம் தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் வந்து அதை சொல்லி நீங்கள் வந்து உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் தீரணும் அப்படின்னு மனசார வேண்டிக்கோங்க. செய்யும் தொழிலில் பிரச்சனை, எதிரி தொல்லை, ஏவல், பில்லி சூன்யம், கண் திருஷ்டி, தீராத நோய், கடன் தொல்லை இது போன்ற பிரச்சனைகளால் கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த தேய்பிறை பஞ்சமி திதி ஒரு வரப்பிரசாதம். அதற்கு என்ன அந்த தி அதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதையெல்லாம் பண்ணிட்டு இந்த பிரச்சனைக்கும் உடனடியான நல்ல தீர்வினை கொடுக்கக்கூடிய சக்தி அந்த வராகி அன்னைக்கு இருக்குது, இந்த வழிபாட்டிற்கு இருக்குங்க. உண்மையான வராகி தாய் வழிபாடு உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் தலையில் அந்த பிரம்மன் எவ்வளோ கஷ்டங்கள் எழுதி வச்சிருந்தாலும் சரி, அதை புரட்டி போடக்கூடிய சக்தி இந்த ஒரு வழிபாட்டிற்கு உண்டு. அதிலும் நாளைய தினம் தேய்பிறை பஞ்சமி திதி அப்படிங்கிறதால கஷ்டங்கள் எல்லாம் அதாவது எல்லாமே தேஞ்சி போகிறதுக்காகத்தான் இந்த வழிபாடு வழிபாட்டை வந்து நம்ம வந்து கோவிலில் பண்ணலாம். இந்த நான் சொன்ன இந்த தேங்காய்ப்பு வழிபாடு நம்ம வீட்டிலேயே பண்ணலாம். நீங்கள் தேங்காய் தீபம் தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு வராகி அம்மனுக்கு தேங்காய் தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப விசேஷமான பலன்களை தரும். அந்த தீபத்தை நீங்கள் வராகி அம்மன் கோவிலோ அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது கோவில், துர்க்கை அம்மன் கோவில் இருந்தாலோ வராகி அம்மனை நினச்சிட்டு மனசார நினச்சிட்டு நீங்கள் அங்கே போய் விளக்கேற்றிட்டு வாங்க கோவிலில். அதாவது முழுக்க முழுக்க நீங்கள் வராகி அம்மன் சன்னிதானத்தில் இந்த தேங்காய் தீபம் ஏற்றுறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு பலன்களை தரும் நமக்கு. அந்த அந்த கோவிலுக்கு வராகி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு நீங்கள் ஒரு வாழை இலையில பச்சரிசியை பரப்பிட்டு அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு தேங்காயை வாங்கிட்டு வந்து உடச்சிட்டு நல்லெண்ணெய் தீபமோ அல்லது தேங்காய் எண்ணெய் தீபமோ அல்லது நெய்யோ உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்திருக்கு அதை ஏற்றிட்டு மஞ்சள் கலரில் திரியை வந்து நீங்கள் வந்து திரிச்சு ஐந்து முக தீபம் அல்லது இரண்டு முக தீபம் அந்த மாதிரி ஏற்றிடுங்க. ஏற்றிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் ஏதாவது ஓம் வராகி தாயே போற்றி, ஓம் பஞ்சமி தாயே போற்றி சொல்லுங்கள். இல்லைனா ஓம் ஷாமலாய வித்மஹே ஹலஹஸ்தாய தீமஹி தன்னோ வராகி பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு தடவை சொல்லி நீங்கள் செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க அம்மனுக்கு. இல்லை துளசி பூக்களால் அர்ச்சனை பண்ணுங்க. நெய்வேத்தியமாக பானகம் வச்சுருங்க. முக்கியமாக வீட்டில் நீங்கள் பூஜை பண்ணுறப்ப பானகம் இல்லாமல் பூஜை பண்ணாதீங்க. மற்ற எந்த நெய்வேத்தியம் இருந்தாலும் இல்லைனாலும் இந்த வராகி தாய்க்கு பானகம் ஒரே ஒரு நெய்வேத்தியத்தை வச்சுட்டு நீங்கள் உங்களோட உங்களோட பிரச்சனைகளை மனசார வேண்டிக்கோங்க. தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லி நீங்கள் அழலாம். ஆனால் வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கு அந்த தப்பை செய்யாதீங்க. அதாவது வழிபாட்டை எல்லாம் முடிச்சுட்டு நெய்வேத்திய பிரசாதத்தை நீங்களும் சாப்பிட்டுட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் கொடுத்துட்டு இந்த பூஜையை சிறப்பாக முடிச்சுக்கோங்க. குழந்தைகள் யாராவது இருந்தால் அந்த தேங்காய் துருவுனதை குழந்தை குழந்தைகளுக்கு கொடுத்துருங்க. கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாக போற்றப்படும் இந்த வராகி தாய் வழிபாட்டை மேற்கொண்ட ஒரு சில நாட்களிலேயே யார் ரூபத்திலாவது வந்து நான் இருக்கிறேன் உனக்காக அப்படிங்கிறத உணர்த்தி விடுவாள் அந்த சக்தி தேவி. இவ்வளவுதாங்க இந்த வைகாசி மாத இந்த தேய்பிறை பஞ்சமி வழிபாடு. நாளைய தினம் இந்த வழிபாட்டை செஞ்சு பலன் பெறணும்னு கேட்டுக்கிட்டு இன்றைய ஆன்மீக தகவலை நான் இதோட முடிச்சுக்கிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற நம்ம சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.